ஹாய்.
யார் நீங்க? என்ன வேணும்?
என்ன நிக்கிலா, தெரியாத ஆள் மாதிரி ட்ரீட் பண்ணுற?
அதான் தெரியுதுல, அப்படியே கிளம்ப வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
உன்னை யார் பார்க்க வந்தா? மைமாவை கூப்பிடு.
மகிமா இங்க இல்ல, வெளியே போயிருக்கா.
வெளியே போயிருக்காளா?
ஆமா,
ட்ரிப்புக்கு போக பிளான் பண்ணிட்டு அவ எங்கே போனா?
எங்கேயோ வெளியே போயிருக்கா, எனக்கு தெரியாது. இப்ப என்ன வேணும்?
சரி, நீ என்ன எங்கள் கூட ட்ரிப்பு கிளம்புற மாதிரி கிளம்பி வந்திருக்க?
ஆமா, மகிமா என்னையும் தான் ட்ரிப்புக்கு வர சொன்னா. ஆனா அதுக்குள்ள
அதுக்குள்ள.
யார் நிக்கிலா? யார் வந்திருக்கா?
ஐயோ
மைமா வாய்ஸ் தானே அது? மேலே தான் இருக்காளா? தள்ளு.
வேற.
டேய் சிரிக்காதடா.
ஏங்க என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்லை, ட்ரிப்புக்கு போக பிளான் பண்ணதே இவ தான். இப்போ வந்து பார்த்தா இப்படி கிடக்குறா.
அட பாவி, எப்படி அடிபட்டுச்சுன்னு கூட கேட்காம சிரிக்கிற நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா?
என்ன பெருசாக இருக்க போகுது? ஸ்கூட்டி ஓட்ட பழகுறேன்னு காலில் பிரேக் போட்டிருப்ப, லாரிக்காரன் வந்து விட்டுருப்பான்.
பர்றா, ஏங்க அப்படியே சொல்றாருங்க.
ஆமா, எல்லாம் என் தலை எழுத்து.
சரி சரி, நல்லா ரெஸ்ட் எடு. ஆ,
சாரிடா யாஷ், என் நல்ல ட்ரிப்பே கேன்சல் ஆயிடுச்சுல. எல்லார்கிட்டயும் சாரி சொன்னேன்னு சொல்லு.
ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சா? ஹே, யார் சொன்னா? உங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு பிளான் பண்ண மாதிரி நாங்கள் போக தான் போகிறோம்.
ஏங்க நீங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? ஒரு ஃப்ரெண்டுக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சம் கூட கவலையே இல்லாம மனசாட்சி இல்லாம ட்ரிப்புக்கு போறேன்றீங்க?
வேணா நீயும் கூட வா.
ஆ
நிக்கிலா,
ஆ அதெல்லாம் என்னால வர முடியாது. எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம். ட்ரிப்புக்கு நான் வரல.
சரி பரவாயில்ல, உனக்கு போகணும்னா அவங்க கூட போயிட்டு வா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோ சீன்லாம் இல்லை. உனக்கு இப்படி இருக்கும்போது நாங்கள் மட்டும் எப்படி ட்ரிப் போக முடியும்? உனக்கு எப்படி நிக்கலாவோ அதே மாதிரி தான் நீ எங்களுக்கு. சரியா?
ம், போச்சுடா, ஒரு வாரம் லாஸ் ஆஃப் பே தான் மிச்சம்.
சரி, நீ நல்லா ரெஸ்ட் எடு. நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். நிக்கிலா, நல்லா பார்த்துக்கோ. ஆ சரி, பாய்.
ஆ
எதனா இருந்தால் கால் பண்ணுங்க. பாய்.
ம், கிளம்பு. ஐயோ
என்ன
ஐயோ,
என்ன ஐயோ என்னாச்சு?
ஆபீஸ்ல இருந்து கால் பண்றாங்கங்க,
அதுல என்ன இருக்கு, எடுத்து பேசு.
பயமா இருக்கே.
அட பேசு.
ஹலோ.
நிகிலா, உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு இப்போ தான் மேனேஜர் சொன்னார்.
ஆமாங்க, அது கை காலெல்லாம் கட்டு போட்டு இப்பதான் வீட்ல தான் படுத்திருக்கேன்.
என்னாச்சு? அப்படியா? நான் உங்கள் ஏரியா பக்கத்தில் தான் இருக்கேன். நான் உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்.
என்னது? ஹலோ! ஐயோ,
மறுபடியும் என்ன ஐயோ?
எங்க ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்து என்ன பாக்குறாங்களாம்.
அவ்வளோதானே, வந்தா வந்துட்டு போட்டோம், என்ன?
இன்னுமா உங்களுக்கு விஷயம் புரியல? அவங்க நிஜமாவே எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கா இல்ல நான் பொய் சொல்றேனான்னு செக் பண்ண வராங்க. இப்போ மட்டும் ஆக்சிடென்ட் எனக்கு இல்ல உங்களுக்கு தான் ஆச்சுன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
சரி சரி, பயப்படாத, ஏதாச்சும் பிளான் பண்ணலாம்.
பிளான் பண்ணலாம் டைம் இல்ல, நீங்க உங்க கட்டை கட்டி கொடுங்க.
ஹேய் பைத்தியக்காரி, இது என்ன டம்மி கட்டா? ஒரிஜினல் கட்டுடி, உள்ள புண்ணெல்லாம் இருக்கும், அப்படிலாம் கழட்டி தர முடியாது.
ஒழுங்கு மரியாதையா நான் ஆபீஸ் போயிருப்பேன். என்ன லீவ் போட்டு ட்ரிப்புக்கு போலான்னு பொய் சொல்ல வச்சதே நீங்க தான். மரியாதையா கட்டி கொடுங்க.
ஏய் பைத்தியம் மாதிரி பண்ணாத, விளையாடாத.
கழட்டி கொடுங்கன்னு சொல்றேன்ல, கை காட்டுங்க.
ஏய் சொல்றல, ஏய் ஏய் கை ஆ ஆ ஏய் ஏய் விடு, ஏய்.
விட்டுங்க, காட்டுங்க இங்க. ஐயோ செத்தண்டா.